சரி.
என் அழகுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
தத்தனை சுடுகாடுன்னு சொல்றேன்.
உம் நான் சுடுகாடு போறேன், நீ கீழே புண்ணு மணியாட்டிக்கிட்டு திரி. உன் தலையெழுத்து நீ ஜாகிற வரையும் இப்படி சுண்ணாம்பூர் மேடையில உட்காந்து ஆ பொண்ணை போட்டு ஓ இப்படி அமுக்கிட்டு தான் ஜாவணும்.
கூலிச்சாமி ஒண்ணு
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராஜன் சோழங்குடி தொக்குராஜு தான்.
தங்கராசு
எத்தனையோ ராஜாவை நானும் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். சம்மகோண சமூக ராஜா, கடுகு சந்த ராக்கெட் ராஜா, ஓக்கூர் முத்து ராஜா.
ஒக்குருடி லூசு.
ஒக்கூரா ஓனாவை கீழே சுழிச்சு விட்டோன்னா அது ஓக்கூர்னு வந்துருச்சு. ஒக்கூர் முத்துராஜா, கொல்லங்குடி தண்டு ராஜா, இப்ப வந்திருக்காரு என் சோளங்குருணி தொங்கு ராசா.
ஏய் தன்ராஜ்,
அப்படித்தானே? யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கு தட்டிக்குமா? பேச தெரியாத பொம்பளை இருந்தா ஆம்பளை மண்டையில மசாலா சுட்டு போயிடுறது. எங்க நல்ல ஆம்பளை இவன் குஞ்சு பெருத்தவன், எந்த பேச சொல்லுங்க அவனை பாப்போம்.
நான் பேசுறேன் அவனுக்கு பதிலா.
ஏண்டா ஓதம் தள்ளி போயில பேச. நான் எப்படி பாடுறனோ அதே மாதிரி பாடி ஜெயிக்க பாடி ஜெயிப்பார்ல அப்பு. அதனாலதானே ராமதாச போட்டிருக்கீங்க. ராமதாச போட்டு உள்ளவங்கள கை தூக்குங்க அப்பு பாப்போம். அம்பிடுத்தேன் ஓம் வரைக்கும் அம்பிடுத்தேன்.
எங்கிட்டும் பாரு, லெப்ட்ல தங்க பாரு.
சரி லெப்ட்ல அங்கிட்ட ஆசை. ஏன் பக்கத்து உள்ளவங்கள கை தூக்குங்க பாப்போம். அடி என் சிங்கங்களை. ஒரு சின்ன பிள்ளை, அந்த பொண்ணு வந்து என் என் மகன் மாதிரி. அந்த பொண்ணு வந்து என்னுடைய ரசிகை. உங்க ராதாச்செவியை நான் பார்க்கணும் அப்படின்னு அந்த செல்லக்குட்டி எங்கன்னு உட்காந்துருக்கு தெரியல. உண்மைக்குமே இந்த பேரெல்லாம் வாங்குறதுக்கு யாரு காரணம் சொல்லுங்க? நாடக அமைப்பாளருமான செல்வராஜ் அவர்கள் தான். நம்ம அவரை எவ்வளவு வேணாலும் பேசலாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே சரியா அமைஞ்சிருக்கு. சரியா அமையறதுக்கு காரணம் யாரு? சுண்ணாம்பூரை சேர்ந்த கிராமத்தார்கள் நீங்க தான் உண்மைக்குமே. ஆமா, இந்த நடிகர்களா பத்து நடிகர்களா குடும்பம் நல்ல செல்வாக்கா செழிப்பமா இருக்கிறதுக்கு காரணம் உங்களை மாதிரி கோடி கிராமங்கள் எங்களை வாழ வைக்கிறதுனால தான். இப்படியெல்லாம் நாடகம் ஆடி என்னத்தை மதத்தையா கண்டேன் நானு. செவனேன்னு சித்தாள் வேலைக்கு போயிடலாம்.
எது வீடே இடிஞ்சது.
அங்கே போனாலும் எந்த அந்த கொத்தனாருக சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு சட்டியை தூக்கு ஒரே தூக்கு தான் தூக்குனேன், கொத்தனார் செத்துட்டேன்.
சர்வீஸ் கூட ஏன் சட்டி தூக்குனாலே சாகுற?
அந்த ஆளு சொன்னது சாந்தி சட்டிய, ஒத்தால நான் தூக்குனது ஏன் சட்டிய.
அந்த கண்ணு கண்ணாவில இருந்துச்சா?
உனக்கு சட்டி தூக்கணுமா?
ஏன் சட்டி வேணுமோ உனக்கு?
ஓன் சட்டியை நாத்தம் முடிச்ச சட்டி மூடிக்கிட்டு பெட்டியை வாசி எக்கோ வைக்கணும். கடல குலவர்த்த கடல குலவர்த்த கடல குலவரத்திலே
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா அதோட முடிச்சுக்கணும்.
சரி.
ஆ ஆ ஆ அப்படின்னு வெதர் வீங்கி அப்புறம் திருப்புவனம் திருப்புவனம் பக்கம் தானே, திருப்புவனம் ஜிஹெச்ல குட்டை இல்லாம குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்காங்க.
நீ மருந்து ஓட்டு விடு.
வெளிச்சவ புண்ணாக்கு நானே இழுச்சாயா உனக்கு மருந்து போடுறதுக்கு? அந்த கால புறா கலந்துடனே
அந்த காட புறா கலந்துடனே
எனக்கு கலந்துதையா என் மனசு என் மனசு என் மனசு.
கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொலை ஓரத்தில
போமா சோழக்குள்ள போமான்னு
போய் நக்குன நீ முதல்ல மூதேவி. ஓ கடவுள், சிரிக்கிறான் பாரு. என்னடா படிக்கிற நீ? ஒன்பதாவதா பரிச்சை எழுதிடுவ புழு புழுன்னு. நான் பேசுறதெல்லாம் புராணம் இருக்கிறான் பாரு. சோழ கொலை ஓரத்துல சோழ கொலை ஓரத்துல சோழ கொலை ஓரத்துல
சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
ஓடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த ஜோடி புறா ஓடி போங்க.
எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அங்கே ஜோறு ரெடி என் மனசு.
வாழ்க்கையில நம்ம டான்ஸ் ஆட வந்திருக்க காரணம் எனக்கு எக்கோ குறைக்கணும், குறைச்சுங்க தயவு செய்து. எனக்கு ஏத்தி வச்சுட்டு அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருங்க, என் வாயை பிடிச்சி இழுக்கட்டும்.
ஏன்
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றேன், படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சரியா? நாடகம் பாக்குறீங்க பாருங்க, உங்களை வேணாம்னு சொல்லல. கெட்ட விஷயங்களை காதுல ஏத்துக்காம அவங்க கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை மட்டும் ஏத்துக்கணும், சரிங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா ஏ படம் பாக்குறது, கங்காஸ் படம் பாக்குறது, அதெல்லாம் நிறைய சொ நிறைய சுரத்தத்தனம்லாம் நிறைய பண்றாங்க. அதனால அதெல்லாம் கரெக்ட் பண்ணி நிப்பாட்டிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய தாய் தகப்பே உங்களை படிக்க வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நான்லாம் படிச்சிருந்தேன்னா உண்மைக்குமே இந்த தொழிலுக்கு வந்திருக்க மாட்டேன். ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஒரு இன்ஸ்பெக்டராவோ ஒரு கலெக்டராவோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாவோ ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ எதுலயோ ஒரு ஜாப்ல போய் உட்கார்ந்து இருந்திருப்பேன், மென்மேலும் உயர்ந்துகிட்டு இருப்பேன்.
ஆ
அன்பு சகோதரி அவர்களே, அப்படி நீங்க வேற எந்த துறைக்கு போயிருந்தாலும் மக்களுக்கு யாருக்காவது ராதா செல்வின்னு ஒரு இருக்காங்கன்னு சொல்ல தெரியுமா?
அது இருக்கட்டும்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு அல்ப ஆசை தானே.
ஆஹ் நீ என்ன அல்பா அந்த பிச்சை கூட ஒத்த ரூபா போட மாட்டேன் அவனு. இந்த வேலையை விட்டு போனேன்னா ஏதாவது ஒரு வேலை கூப்பிட்டாங்க, உடனே சாணி தட்டை கூட யாரும் கூப்பிட மாட்டாங்க. மேக்கப் அடிச்சுட்டு போனேன்னா என்ன அக்காவா
அக்காவை பத்தி இன்னும் அருமை தெரியாம பேசுறேன். என்னை எத்தனை பேர் மணப்பெண் கேட்டாங்க தெரியுமா?
மணப்பெண்ணா உன்னை பண்ணுவாங்க.
ஆமா, சச்சின் டெண்டுல்கர், டோனி
தோணிட்ட போகாத நோனி என்ப கலத்திடுவாங்க.
இப்ப உலக கோப்பை வாங்கினாலும் உன் கோப்பை காலியாயிரும்.
தண்டி வச்சிருக்கேன்.
எத்த தண்ணி வச்சிருக்கேன் நாசம் போறாங்களா? இப்படி எல்லாம் கழுவி கழுவி இந்த ஆளுங்க ஊத்துவாங்க இருக்கேன். நான் ஓரம் கட்டியே நிற்கிறது. அண்ணா அவனா அத்தை பண்ண போறனா,
அண்ணா அத்தம்மா பேர் அண்ணா.
அண்ணா அவனா அத்தை பண்ண ஏன்னா ஐயா எலுமிச்சை பழ கலரனா
இளமிச்ச பழக்கணும்.
கேக்கிட்டு முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அடி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
ஆமா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கொண்ட மேல கொண்ட போட்டு ரோடு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ஒரு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரோடு கொண்ட மேல போட்டு அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கமக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா.
கண்டுக்காம போறீங்களே
கமக்கர ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா. ஆளு அழகு தண்ணி அலும்பு வித்த கறந்தது ஒத்த ரூபாய்க்கு தாரே ஒரு ஒண்ணு புத்தகம் தாரே மாமா ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட்ட பக்கம் போவோம் போவோம்.
ரூபாய் தாரே ஒரு உணவு கட்டுந்தாரே பத்து ரூபாய் தாரே நீ நாளைக்கு வாடி.
ஒத்த ரூபா நான் ஒத்த ரூபா ஒத்த ரூபா ஒத்த ரூபா தாரே ஒரு உடம்பு தொட்ட தாரே நீங்க ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட்ட பக்கம் போவோம் போவோம்.
அவ்வளவுதானா?
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சூடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடியிருக்கும்.
ஆ ஆ
ஆமா, நாடக அமைப்பாளர் மணி எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் நான் சொல்ற ஜதியவர் மிருதங்கத்தை வாசிப்பார்.
ஆ
எப்படி உட்கார்ந்துருக்கேன் பாரு, ஒண்ணுமே தெரியாத போல மாதிரி பையன் மாதிரி
ஆ
அப்படியே உட்கார்ந்துருக்கேன், ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கேன்.
ஏய் ஏய், நீ ஏதாவது வாசிக்க சொல்லி கேட்கணும்னா மரியாதையா பேசிக்கணும்.
ம்
ஆ
இல்ல வேணா பேசினா மூக்காந்த அந்த உங்க மாதிரி பேசுவாங்க.
ஏன் அவரை பேசினா உங்களுக்கு ஏன் இவ்வளவு ரோசம் வருது?
இப்ப என்ன செய்ய போற?
இந்த இப்படி நீ சப்போர்ட் பண்றவன் ஆச்சரியம் வந்தாலு
ஏய், என்ன வேணா.
இவளை சப்போர்ட் பண்றீங்களா நீ முதல்ல?
சரி,
நீ எனக்கு தம்பியா இல்ல அந்த ஆளுக்கு என்ன அவன் முதல்ல?
அவருக்கு தம்பி நானு.
அப்ப என் பக்கத்தான் நீ சேரணும்.
சரி,
அந்த ஆளை பேசினா உனக்கு ரோசம் வருது என்னவா?
என்ன கேட்கிற கேள்வி வாசிக்கலாம் சொல்லு.
நான் சொல்ற ஜதி அந்த ஆளு வாசிச்சானா என் தப்ப அவனுக்கு தாண்டா.
உன் அப்பாவே ஓட்டோட போய்
வாங்கண்ணே வாங்கண்ணே,
இங்கு டான்ஸாக நடிக்கும் ராதாச்செல்வி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக முன்னாடி அளிக்கப்படுகிறது.
அந்த அண்ணனுக்கு வாங்கண்ணே.
இங்கு யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அளிக்கப்படுகிறது.
ஆமா, எனக்கும் என் அன்பு அண்ணனுக்கும் இருவருக்கும் பொன்னாடை போத்திய அன்பு சுண்ணாம்பூர் கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நாடக அமைப்பாளர் எஸ் ஓ எஸ் செல்வராஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த நாடகம் வந்தாலும் அன்பு அண்ணன்ட்டே கொடுங்க. சும்மா நான் காமெடிக்காண்டி பேசுறேன். ஆனா நாடக உலகத்திலேயே ஒரு புரணி பேசாத ஒரு நல்ல மனிதர் யாருன்னா அது இந்த தெய்வம் தான்.
காலையில சம்பளத்தை குறைச்சு
உண்மைக்குமே எல்லா நாடகமுமே எந்த நாடகமா இருந்தாலும் நான் நல்லா அமைத்து தருவார். ஆமா, வள்ளி திருமணமா, ஹரிச்சந்திராவா, சத்யவான் சாத்திரியா, தூக்கு தூக்கியா, செக்ஸ் நாடகமா?
அதுக்கு நீ ஒரு ஆள் தான் போவாங்க.
போக வேண்டாம். ஆமா, செக்ஸ்னா என்ன தெரியுமா? உடம்பு உடம்பு சேர்றது மட்டுமா? அது கிடையாது. செக்ஸ்னா மனசு மனசு சேர்றது பாரு, அதுதான் செக்ஸுங்கிறது. ஏன் தவறான கண்ணோட்டத்துல ஒரு தாய் தகப்பன் சேர்ந்து நம்மளை பெக்காம அந்த பூமியில இறங்க முடியுமா? ஆஹ் அதனால செக்ஸுங்கிறத நம்ம தவறாவே நினைக்க கூடாது. நீ அதனால ஏ படத்துக்கு ரெடி ஆகுறா செல்வராஜ், சரியா? நான் சொல்ற நான் சொல்ற ஜதியா நீங்க மிருதங்கத்தை வாசிக்கணும். புரியுங்க? ஏத்துக்கணே. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி தக்கதிமி. என்ன செக்ஸ்ன்னு கிளம்பிட்டானே ஒரு பையன். என்ன என்ன எங்க போற, எங்க போற, சுத்தி ஊத்தி பையல எங்க போற? ஒழுக்கம் உட்காந்துக்க, வெதர் வீங்கி போயிடும்.